நீங்கள் மட்டும் இன்னைக்கு வரலாறு எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஐம்பது ஆண்டு கழித்து தமிழ்நாட்டை ஆளப்போகின்ற வடக்கர்கள் நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தோம் தமிழர்கள் வந்து தொடர் வண்டியில் வந்து டிக்கெட் எடுக்காமல் போயிட்டு இருந்தாங்க நாங்கள் தான் தமிழர்களுக்கு டிக்கெட் எடுக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுத்தோன்னு எழுதுவாங்க நீங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா யார் வந்து தேவதாசின்ற முறையை கொண்டு வந்தார்களோ யார் வந்து பிரம்மதேய பட்டயம் என்ற முறையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ யார் பிராமண ஆதரவு போக்கை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ யார் தீண்டாமையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ அவர்கள் இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்தது நாங்கள் தான் உழைச்சோம் நாங்கள் தான் பகுத்தறிவாளர்கள் என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு வடக்கர்கள் தலைத்தவர்களாக இருக்கப் போவதில்லை அதனால நமது வரலாற்றை நாம் தான் எழுத வேண்டும் தமிழ் தேசியம் என்ற கொள்கையின் சார்பாக ஒரு நூல் வெளியூட்டு இல்ல நடக்கிறது என்றாலே முதல்ல வர்ற கேள்வி வந்துட்டு நிறைய செலவாகுமே அப்படி நினைக்கக்கூடிய தான் மண்ணின் மக்களாகிய நாம் இந்த நாட்டில் இருக்கிறோம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆண்டுக்கு ஒரு நூல் எழுதி கொண்டிருக்கிறேன் எனது எந்த நூலுக்கும் நான் வந்து வெளியீட்டு விழா நடத்தியதில்லை இன்னும் சொல்லணுன்னா நேற்று என்னுடைய ஒரு நூல் வெளியாகி இருக்கிறது நான் அதற்கும் வெளியீட்டு விழா நடத்தியதில்லை இந்த இடத்துக்கு நம்ம ஏன் வர்றோம் அப்படின்னா நல்ல நூல்களை எழுத்தாளன் கொண்டாடினால் அது அவலம் சமூகம் தான் அது பெருமை இப்போ அந்த நூலை எழுதக்கூடிய முயற்சியில் ஒரு தலைமுறை ஈடுபடுறப்போ எந்த நேரத்தில் அதற்கான மரியாதை கொடுக்கப்பட வேண்டுமோ எந்த நேரத்தில் அதற்கான உதவி கொடுக்கப்பட வேண்டுமோ எந்த நேரத்திலே துணை உறுதி செய்யப்பட வேண்டுமோ அந்த நேரத்திலே விதைத்த பின்பு பெய்யக்கூடிய முதல் மழை போல இந்த விருது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அதனால் உரிய காலத்தில் காலத்தினால் செய்த நன்றின்னு சொல்லுவார் இல்லைங்களா அது மாதிரி காலத்தினால் செய்த ஒரு மரியாதை இது அதனால் அவங்கள வந்து சந்திக்கலாம் இந்த இது போன்ற நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் நூல் வெளியீட்டு இலாக்கங்களை பற்றி எனக்கு வந்து மாற்று கருத்திருக்கலாம் ஆனால் நூல் எழுதக்கூடிய எழுத்தாளர்களை மதித்து அந்த எழுத்தாளர்களுடைய அந்த பாடுகளை இந்த சமூகம் கேட்டு அந்த நூல்களை இந்த சமூகம் அங்கீகரிக்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளானது தமிழ் சமுதாயத்திலே தொடர்ந்து நடைபெற வேண்டும் அதுபோல தமிழர்கள் தங்கள் வரலாற்றை தொடர்ந்து எழுதக்கூடியதும் நடக்க வேண்டும் உங்களுக்கு கல்வியறிவே இல்லாமல் இருந்தால் கூட உங்களது கதையை அடுத்த தலைமுறைக்கு வாய் வழியாக கடத்துங்கள் என்பது தான் இந்த தமிழ் சமுதாயம் உலகுக்கு சொன்ன ஒரு செயல் அப்படி இருக்கிறப்போ இல்லாத நமது பாட்டனும் பூட்டனும் செய்ததை கூட நிரம்பப்படுத்த நாம் செய்யவில்லை என்றால் நம்மை போல நிறை மூடர்கள் இந்த சமுதாயத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் இல்லையா அப்போ நம்முடைய கதையை சீனு ஆச்சிபி அவர்கள் என் கதை அவன் எழுதலை இவன் எழுதலை இவன் சொல்லலைன்னு சொல்லாத உனது கதையை நீ எழுது இல்லையா அது நம்மளோட கதை நம்முடைய மண் நம்முடைய போராட்டம் நம்முடைய உணர்வு நம்முடைய நீதி நம்முடைய நியாயம் நம்ம தான் எழுதணும் நீதி என்பது ஒவ்வொரு சமூகத்துக்கும் மாறுபடும் எவ்வளவு பேருக்கு இது சம்மந்தமாக புரிதல் இருக்குன்னு தெரியல ஒரு சமூகத்திற்கு நீதியாகப்படுவது இன்னொரு சமூகத்திற்கு அநீதியாகப்படும் ஒரு சமூகத்திற்கு பெருமையாக தோன்றுவது இன்னொரு சமூகத்துக்கு அவமானமா தோணும் ஒரு சமூகத்திற்கு இந்தியாவிலே பிச்சை எடுப்பது பெருமை இன்னொரு சமூகத்திற்கு இந்தியாவிலே பிச்சை எடுப்பது அவமானம் அதை அவமானமாக கருதக்கூடிய சமூகம் தமிழ் சமூகம் இல்லையா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா அப்போது நீதி வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மாறுபடும் அப்போ தமிழர்களினுடைய நீதியை ஒரு ஆங்கிலேயனோ ஒரு திராவிடனோ ஒரு பிராமணனோ எழுதுவான்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும் நமது நீதியை நம்ம தானே எழுதணும் மனிதன் ஏன் பேராற்றல் மிக்கவனானான் அப்படின்னு ஒரு நூல் அந்த நூலில் ஒரு செய்தியை சொல்கிறாங்க பழங்குடி மக்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க புதிதாக குடியேறக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் நிறைய சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது இந்த குடியேறிய மக்கள் இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை கொன்று குவிக்கிறார்கள் இப்போ பழங்குடி மக்கள் பண்ணது தப்பா குடியேறின மக்கள் பண்ணது தப்பா அப்படின்றப்போ அந்த இடத்திலே நீதி வேறுபாடு வருகிறது பழங்குடியின மக்களை பொறுத்தவரை ஒரு இடத்திலே ஒரு மரம் வந்து பழுத்து பழத்தோடு இருக்கிறது என்றால் அந்த பழத்தை முதன் முதலில் பார்ப்பவனுக்கு அந்த பழம் சொந்தம் குடியேறிய மக்களை பொறுத்தவரை அந்த பழத்திற்கான மரத்தை யார் பராமரிக்கிறாரோ அவருக்கு அந்த மரம் சொந்தம் அப்போ இவன் போயிட்டு பழம் இருக்குன்னு பறித்து சாப்பிட்றான் அவன் ஏன் பழத்தை நீ பறிச்சுன்னு வெட்டுறான் இந்த ஒரு புரிதலின்மை காரணமாக அந்த மக்கள் தங்களுடைய தரப்பு நியாயத்தை வந்து முன்வைக்காத காரணத்தினாலே அவங்க லட்சக்கணக்கில் அடிக்கப்பட்டார்கள் தமிழர்கள் தங்கள் நியாயத்தை பேசாமல் இருந்த காரணத்தினால் தமிழர்களின் நியாயம் என்ன என்பது வெளி உலகிற்கு தெரியாமல் இருந்த காரணத்தினால்தான் இலங்கையிலேயே நாம் மாபெரும் இன அழிப்பை சந்தித்தோம் நமக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லைன்னா நம்முடைய நியாயம் என்னன்னு யாருக்குமே தெரியாது அப்ப நமது நியாயத்தை நமது போராட்டத்தை நமது வரலாற்றை நாம் தான் சொல்ல வேண்டும் அப்படி சொல்லவில்லை என்றால் நாம் மட்டும் மறித்து போகவில்லை நமது சந்ததிகளும் நம்மோடு மறித்து போகுமாறு நாம் செய்து விடுவோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அப்போ இதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களையும் நான் வந்து இந்த வரலாற்று களக்கும் எழுத்தாளர் களத்துக்கும் வந்து வருக வருக என வரவேற்கிறேன் அவர்களுக்காக விளையாடக்கூடிய அந்த எழுதுகள் அமைப்பை எனது மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம் எனது அருமை நண்பர்களே நமது வரலாற்றை நாம் தான் எழுத வேண்டும் இங்கே பேசுகிறப்போ ஒரு தம்பி சொன்னார் நான் நூல் எழுதினா பெருசாக விற்கவே இல்லை அப்படின்ட்டு இன்னைக்கு நேற்று கிடையாது மறைமலை அடிகள் சொல்கிறாரு நான் அவ்வளோ கடினப்பட்டு எழுதி அதுக்கு மெய்ப்பு பார்த்து அவ்வளோ போராடி ஒரு நூலை கொண்டு வந்தால் அது ஐநூறு பிரதிதான் விற்கிது அப்படின்னு மறைமடிகள் காலத்திலிருந்து கூடவே பிறந்தது வந்து இந்த வறுமையும் புலமையும் சொல்லுவோம் இல்லைங்களா அதுதான் தமிழ் சமுதாயத்தின் நிலைமை ஆனால் அது தமிழ் சமுதாயத்தினுடைய அவமானம் என்று உணர்ந்து நம்ம நம்மளும் வந்து நூலை படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அந்த நூல்களை படிக்கக்கூடிய பழக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் அதுதான் தமிழர்கள் தங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடிந்த ஒரே சொல்லும் இதுக்கு பதிலாக ஒரு புத்தகத்தை வாங்குற காசை வந்து மிச்சம் பிடிச்சி குழந்தைக்கு கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க மருந்து வாசங்கிற காசை வந்து மிச்சம் பிடிச்சி ஒரு இனிப்பு வாங்கலாம்னு நினைக்கிற மாதிரியான ஒரு பெற்றோராகத்தான் இருப்பார்கள் அதனால் வாசியுங்கள் வாசிக்க உங்கள் அடுத்த தலைமுறையை பழக்குங்கள் அப்படியெல்லாம் செய்யவில்லை என்றால் வாசிக்கின்ற எழுதுகின்றவர்களை நீங்கள் ஊக்குவியுங்கள் அது ஒன்று மட்டுமே தமிழ் முதாயம் உய வழி என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வரைபெறுகிறேன் நன்றி வணக்கம்